அப்போ என்ன வீல் சேரில் போக போகிறீங்களா?
நீச்சர்லாம் நீச்சர்லாம் காலையில் இல்லை
ஆ, ஏன் வீல் சேர்? கால் விரல் வெட்டுப்பட்டுட்ட
விரல் வெட்டப்பட்டது.
சின்ன ஒரு ஒரு என்ன இதா ஓகே, அது விரல் வெட்டுப்பட்டது.
ஓ, அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை, அதுதான் பிரச்சனை.
ஆ, அதுதானே பிரச்சனை.
என்ன செய்கிறது?
ஆ, வீல் சேர் வருது உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் வீல் சேர் வருது உங்களுக்கு தான்.
ஆ
இருங்க,
බෑග් කවුද ගෙනියන්නේ?
பேக்கு ஒரு ஆளை பிடிக்கணுமா?
உள்ளு ඇතුළට ගෙනියන්න ඕන.
ඔව්.
ஒரு ஆளை பிடிக்கணும் பேக்குக்கு.
එතන
මේ බෑග් ගෙනියන්න සර්ට ගෙනියනවා නම් ගෙනිච්ච හැකි. නැත්තම් පෝටර් කෙනෙක් ගන්න ඕන.
உள்ளு கொண்டு கொண்டது
ஆ, சொன்ன சகோதரங்கள், அதாவது அப்பா அதாவது உள்ளுக்கு நடந்து போயிட்டார். வெளியில இருந்து தான் நாங்கள் அதாவது லக்கேஜ் தள்ளுறதுக்கு ஆள் பிடிச்சு கொண்டு வரணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் திருப்பி வெளியில் போய் ஒரு அன்னையோட வந்திருக்கிறேன். அங்கே வீல் சேர் ஆட்கள் வந்துட்டு இருந்தோம். ஒரு ஆள் தள்ளுறதுக்கு தேவை தானே. கடைகளை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு இருக்கிற கடைகள். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா வீல் சேரில் போகிறார். கால் பிரச்சனைன்னு சொல்கிறத விட அந்த விரல் வெட்டுப்பட்டது, ஆகையால் பெருசாக நடக்க முடியாத ஆளால். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வருகையில் இருக்கோம். அதாவது இலங்கைக்கு வாராக்களிடம், அதாவது அரைவல்ஸில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம். வாராக்கள் குறைவாக இருக்குது, போராக்கள்லாம் கூடுதலாக இருக்குன்னு சொன்னால் இப்போ சீசன் கிட்டத்தட்ட முடிகிற கட்டத்துக்கு வருகுது. 8ஆம் மாதம் தானே, சில பேர் வந்து கொண்டிருப்பினும் நான் குறைவாக இருக்குது வேறு அரைவல்ஸ் வருகை. அடுத்தது நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரூமுக்கு போய் கொண்டிருக்கோம். ரூமிலேருந்து பெட்ராக்கு போகணும். பெட்ராலேருந்து அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலைக்கு போகணும். என்னென்ன நடக்குன்னு சொல்லி அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம். அப்பா வீல் சேர்ன்றதால பெருசாக கவலைப்பட தேவையில்லை, அதாவது பயம் இல்லாமல் போகக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க நானும் போகிறேன்னு சொல்லி, இல்லை அப்படியே வெளியில் போயிட்டு சொல்கிறேன். என்ன இப்போ நாங்கள் பிக்மி போட்டிருக்கோம். அதாவது ஆட்டோக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூமுக்கு போகிறதுக்கு 200 சொச்சம் காட்டுறது போல், 288ன்னு நினைக்கிறேன். வடிவா தெரியல, கவனிக்கல. 288ஓ 200 சொச்சமோ உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லி கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஒரு தடவை பிக் பண்ணுற மாதிரி தெரியல. இதில் என்னடா airport ல ஆக்கள் இல்லையோ பிக்மிக்கு, இதுலானே கூட பேர் நிற்க வேணும். வேறு நார்மல் ஆட்டோக்களும் இந்தியாவிலும் இருக்குது. பாப்போம் பிக்மி விராட்டி நார்மல் ஆட்டோலாம் ஏறி போகணும். இப்போ இது வரைக்கும் பிக் பண்ணல, டக்குன்னு பிக் பண்ணிடுவாங்க. இன்றைக்கு இது வரைக்குமே பிக் பண்ணல. என்னடா அப்பா எனக்கு வந்து சோதனை. சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆட்டோ போட்டு வலிக்கிட்டாச்சு. நாங்கள் பிக்மி தான் ஆர்டர் போட்டிருந்தோம். நாங்கள் உண்மைக்குமே சொல்ல போனால் பிக்மி லாபம்னு தான் சொல்ல போகணும். இந்த வேறு இந்த பக்கம் ஆட்டோக்கள் நிற்கிது, வேறு கொஞ்சம் ஆட்டோக்கள். அதில் 700 ரூபா கிட்ட, 700 ரூபா. பிக்மிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 288 ரூபா மட்டுமே 4 கிலோமீட்டருக்கு. உண்மைக்குமே பிக்மி லாபம்னு தான் சொல்ல போகணும். அதில் போய் கேட்டேன் நான், பிக்மி வேறு லேட் ஆகிடுன்னு சொல்லி. லேட்டாண்டா அதில் சொன்ன நேரத்துக்கு தான் வந்தது. கிட்டத்தட்ட 7-8 நிமிஷம் சொன்னவன், நான் 4-5 நிமிஷத்துக்கு முதல் வந்துட்டு இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அதில் ஒரு கேட்டு பார்த்தேன் நான் எவ்வளோ வருமானு சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட 2 மடங்கு, அதை விட 2 மடங்கு விட 100 ரூபா கூட, 100 150 ரூபா கூட. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிக்மி பெட்டராக இருக்கும். நாங்கள் இப்போ ஹோட்டலுக்கு போயிட்டு அப்படியே வலிக்கிட்டு பெட்டாக்கு போகணும். இப்போ நேரம் அப்படி ஒரு 3 மணி இருக்குமென்னு நினைக்கிறேன். airport ல இருந்து ஆட்டோ பிடிச்சி வராக்கள் உண்மைக்குமே சரியான கவனமாக இருக்க வேண்டும். என்னென்னு சொன்னால் அதில் வந்து பிக்மியை போட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்னு வெயிட் பண்ணி கொண்டு நான் சரியான சொல்லி போட்டு ஒருக்கா போய் கேட்டு பார்ப்போம்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். நான் எவ்வளோ காசு வருமானு சொல்லி அவையால் சொல்லிச்சுன்னா 700 ரூபான்னு சொல்லி. 700 ரூபான்றது கொஞ்சம் நெஞ்ச காசு இல்லை எங்கள் உண்மைக்குமே ஒரு பெரிய காசுன்னு தான் சொல்லி ஆக வேண்டும். 700 ரூபாய் இந்தியாவில் பிக்மியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 288 ரூபா மட்டும்தான். அதான் 288லேருந்து 700 ரூபா கழிச்சா விளாண்டு பாருங்க, 412 ரூபா. 412 ரூபா நாங்கள் லாபம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். 600 ரூபாய்க்கு வாரியோன்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லை இல்லைன்னு சொல்லி போட்டு பேர் கேட்டுச்சுன்னா 500 ரூபான்னு சொல்லி இல்லை இல்லை பிக்மின்னு சொன்னேன் 300 ரூபான்னு சொல்ல பிக்மின்னு சொல்லி ஏதோ ஒரு கதையெல்லாம் சொல்லிச்சுன்னா நானும் அப்படியும் கணக்கெடுக்க அப்படி வந்துட்டு நான் இந்தியா வந்து கேட்டுச்சுன்னா நான் சொன்னேன் நானும் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு வந்தாச்சு. அதாவது கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் airport லேருந்து ஆட்டோ பிடிச்சி போக போகிறீங்கன்னு சொன்னால் ஒன்று மீட்டர் டாக்ஸியை போட்டு போடுங்க, இல்லாட்டி பிக்மி ஊபர் அந்த மாதிரி ஆப் யூஸ் பண்ணி போங்க, இல்லாட்டி சரியாக உங்களுக்கு மாற்றி போடுவீங்க. சரியோ, கவனமாக இருக்கணும். airport லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இருக்கிற ரூம் கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தான். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1-2 நிமிஷமாக இந்த ஃபோனை வேண்டி பார்த்துச்சுனோம். இதுக்காலவே அதுக்கால போகிறது அப்படி போகிறது இப்படி போகிறதுன்னு சொல்லி பார்த்துச்சுனோம். எல்லாம் விளங்கி போட்டு சம்பவம் செய்ய போயணும்னு சொல்லி அதுதான் பேசாமல் பிக்மிலே போகிறது நல்ல சொல்லி போட்டு பிக்மிலே வலிக்கிட்டாச்சு. ஓகே சௌரங்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கலைக்க கலைக்க ரூமுக்கு வந்தாச்சு. அப்படியே நாங்கள் வழிகிட போகிறோம். எங்கேன்னு சொன்னால் கொழும்பு பெற்றாக்கு போக போகிறோம். பெற்றாக்கு போயிட்டு அப்படியே திருவண்ணாமலைக்கு போகணும். அங்கே கொழும்பில் எலசின் அண்ணன் நிற்கிறோம். எலசின் அண்ணையை சந்திச்சு போட்டு தான் போவேன். சில நேரம் நாளை காலமையும் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. காலமை பஸ்ஸை பிடிச்சி காலமை டைம் போவோம்னு நினைக்கிறேன். அதாவது திருவண்ணாமலையில் போய் ஒரு நாள் நின்றுட்டு அப்படியே திருப்பி யாழ்ப்பாணம் என்ன சொன்னால் திருவண்ணாமலையில் கடை வேலை பார்க்கணும். உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் வேர்க்குது, கொஞ்சம் ஃபேனை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் படுத்துட்டு வலிக்கிட்டு போவோம். என்ன வெறும் 2 நிமிஷம் தான், கன நேரம் இல்லை, 2 நிமிஷம் தான். ஆனால் சொன்ன மாதிரி எல்லாருமே கவனமாக இருந்து கொள்ளுங்கோ. உண்மைக்குமே ஏமாற்றி போடுவினம். 700 ரூபாய்ன்றது உண்மைக்குமே கூட தானே. அதாவது பிக்மியில் 287 ரூபா காட்டேக்கில் அது 412 ரூபா கூட சொல்லினோம்ன்றது அது உண்மைக்குமே கூட அது விஷயம் உண்டு. நல்ல வடிவாக அதாவது நீல சேட்டு போட்டு வந்துச்சு. அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் சகோதரங்கள் போட்டிருப்பினோம். அதே மாதிரி நீல சேட்டு போட்டு கொண்டு நல்ல ஒழுங்காக ஒரு சங்கத்தோடு தானே இருக்கும். அது ஒரு சங்கமாக தான் இருக்கும். அப்படி வடிவாக இருந்துச்சு. நம்ம விழாக்கில் சொல்லணும்னு நினைக்கல. உண்மைக்குமே அதில் இருக்கிறார்கள். நீங்கள் மீட்டரை போட்டு ஓடுனீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வரக்கூடிய மாதிரி இருக்கும். மீட்டர் ரெண்டா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு 100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபா தான் பெறும். ஆனால் இது 700 ரூபா சொல்கிறது எல்லாமே உண்மைக்குமே ஓவர்னு தான் சொல்லி ஆக வேண்டும். ஓகே சௌரங்கள், நாங்கள் கொஞ்சம் படுத்துட்டு வெளிக்கிடுவோம்.
விளங்கல.
வீல் சேர்க்கார வருவாங்களோ?
விசிஆர் கார் வர மாட்டான். அதுல பேக் தூக்கி போட்டு விசிஆர்காரன் போடுவான்.
ஆ ஓ
மற்ற புளிய மந்த வந்தானே அவன் குழந்தையில விட்டுருக்கான். 5 மணிக்கு இதுல கவுண்டர் கம்பெனியா போக சொல்லி
ஆ பேக் வேறு பேக் கொடுத்துட்டாங்களே.
பேக்கு கொடுத்தாச்சு. அதெல்லாம் உள்ள போய் இங்கே வெயிட்டிங் உள்ள போட்டேன்.
சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவசர அவசரமாக கொழம்புக்கு ஒலிக்கிட்டாச்சு. இந்த வேறுங்க ஒலிக்கிடுவோமே. நான் கொழம்பு போயிட்டு அப்படியே நாளை காலம் குழம்பி திருவோணமலைக்கு போகணும். பெருசாக மேற்கொண்டும் போட்டு வீடியோ எடுக்கல, கொஞ்ச நாளைக்கு இப்படித்தான். ஏன்னா திருப்பி யூடியூப்புக்கு மறுபடியும் வர வேணும். ஆகையால் கொஞ்ச நாளைக்கு பழகுவோம், மறுபடியும் யூடியூப் செய்ய பழகுவோம். என்ன இப்போ முதல்ல இருந்து செய்கிற மாதிரியே யூடியூப் செய்து கொண்டிருக்கேன். அதுதான் உண்மைக்குமே சொல்ல வேணும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சந்தை மட்டும் நடந்து போகிறேன். இப்பயும் பிக்மி தான் போட்டிருக்கிறேன். எனக்கு பஸ்ஸை பிடிச்சி அங்கே போகிறதுக்குள்ளே இல்லை, நேரமாயிடும். மற்ற அப்பாவும் பழிக்கிறார். எனக்கு என் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் தனிமையெல்லாம் போகும். இதுக்கு பிறகு ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட எத்தனை கிலோ ஒன்றே சொல்ல தெரியல. நான் கிலோ குறைக்கிறத உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வீடியோவில் காட்ட போகிறேன். என்ன சாப்பாடு சாப்பிட்றேன், அதாவது என்ன மாதிரி ஒர்க் அவுட் செய்கிறேன், என்ன மாதிரி என் வாழ்க்கை போகுது, எல்லாமே டெய்லி வீடியோவில் வரப்போகுது. ஏன்னு சொன்னால் நான் அதாவது என்ன மாதிரி உடம்பு கூடி கனவேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பேன். இதுக்கு முதல் வருஷத்தில் 2-3 தரமாக உடம்பு குறைச்சிருக்கிறேன். அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உடம்பு குறைக்கிறதுல எனக்கு ஒரு 4-5 வருஷமாவது அனுபவம் இருக்குன்னு தான் சொல்ல வேணும். கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக நான் ஜிம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் கொஞ்சமாவது தெரியும் உடம்பு எப்படி குறைக்கலாம்னு சொல்லி எனக்கு தெரியும், உடம்பு வைக்கிறதும் எப்படின்னு தெரியும். ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் அந்த உடம்பு குறைக்கிறத எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு சொல்லி தரலாம்னு நான் நினைக்கிறேன். டெய்லி அதாவது உடம்பு குறைக்கிற வீடியோக்கெல்லாம் வேற நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ குறையும் சொன்னால் 3 விஷயத்தில் நான் கவனம் செலுத்த போகிறேன். என்ன மாதிரின்னு சொன்னால் ஒன்று யூடியூப், ஒன்று எங்களோட பிஸ்னஸ், 2 கடையும் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று உடம்பை கவனிக்கணும். 3 விஷயத்துலேயே நாங்கள் கவனம் செலுத்தணும். நான் புக் பண்ண கார் வந்துட்டு வேறங்க இந்தாங்க இந்த பக்கம் தான். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காரில் ஏறியாச்சு. ஏறி கொழும்பு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். வெள்ளை வந்து நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 41 கிலோமீட்டர். மற்றது என்ன, அதாவது நான் சொன்னேன் தானே 3 விஷயத்தில் கவனம் செலுத்தணும்னு சொல்லி, ஒன்று உடம்பை கவனிக்கணும், ஒன்று பிஸ்னஸை பார்க்கணும், ஒன்று யூடியூப்பை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்பும் அதாவது ஜிம்மும் கைவிட்டாச்சு, சாப்பாடுலையும் கண்ட்ரோல் இல்லை, பிஸ்னஸ் நார்மலாக போய் கொண்டிருக்குது. 3 டைம் ஹை லெவலுக்கு கொண்டு போகணும், அதுதான் அடுத்த நோக்கம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது உடம்பை கவனிச்சா தான் என் டிப்ரெஷன் போகும். ஆகையால் உடம்பை கவனிப்போம். அப்படியே உடம்பை கவனிக்கணும்னு சொன்னால் ஒழுங்காக டயட் பிடிச்சி, ஒழுங்காக ஒர்க் அவுட் செய்து, மற்ற ஒழுங்காக நித்திரை கொண்டு அப்படி செய்யக்குள்ள கணக்கு விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஓகே, உங்களுக்கு நான் அதை சொல்லி தாரேனே எனக்கு தெரிஞ்சதை. ஒவ்வொரு உடம்புக்கு மாறுபடும், டயட் பிளான் மாறுபடும், ஒர்க் அவுட் மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட என்னென்னு சொல்கிறேன், நானும் ஒரு இந்த வருஷ கடைசி மட்டும் டயட் பிடிப்பேன் ஃபுல்லாக. உங்களுக்கு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு 100 நாள் வீடியோ கொண்டு வைங்க. 100 நாளில் 100 நாள் பத்தாதுங்க உண்மைக்கும். ஒரு 120 நாள் வீடியோ கொண்டு வைங்க. 120 நாளில் என்னால் எவ்வளோ கிலோ குறைக்க முடியுது, என்ன மாதிரி என் உடம்பு மாறுது ரெண்டு எல்லாமே உங்களுக்கு நான் காணொலி மூலம் காட்டுவேன். நான் ஆரம்பத்தில் இப்போ இருக்க உடம்பு காட்ட மாட்டேன். என்ன சொன்னால் 87 கிலோ கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை சாப்பிட்டு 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 ஒரு வேலை கூடி கூடி கூடி.
හයිවේ කියන්නේ
ஓ கைவே கைவே தாண்ட.
සීට් බෙල්ට් දාන්න.
ஆ seat belt okay.
ஹைவே கீதையா ஆர்சியா ஆர்சியானா 400 400 400 ரூபாயா ஹைவேக்கு. ஹைவேண்டா கொஞ்சம் வெளியே போயிடலாம். அப்போ அதுதான் நான் சொன்ன மாதிரி உடம்பை கவனிக்கணும். பிஸ்னஸ் நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொண்டு தான் இருக்கணும்னு சொல்லணும். இன்னும் ஃபுல்லாக பழகையில். அதுக்கு பிறகு மெயினாக யூடியூப்பில் தொடர்ச்சியாக காணொலி போடணும். என்ன அந்த போடுறேன்னு வரையில பார்ப்போம், எதிர்காலத்தில் வரமான்னு நினைக்கிறேன். முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோவும் போடுவோம். இப்போ அதே கஷ்டமாக இருக்குது. ஒரு வீடியோ போடுறதே கஷ்டமாக இருக்குது. கிழமையில் ஒரு வீடியோ தான் வந்து கொண்டு இருக்குது. மற்ற என்னத்தை சொல்கிறது, மற்ற இதைத்தான் சொல்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட 120 நாள் வீடியோ வரப்போகுது தொடர்ச்சியாக. ஜிம், அதாவது உடம்பு குறைக்கிற சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் அதில் வேறு வேறு வீடியோக்களும் வரும். ஆனால் அந்த உடம்பு குறைக்கிற சம்மந்தப்பட்ட வீடியோவில் டெய்லி நான் என்ன வெயிட்டில் இருக்குது, என்ன மாதிரி என் உடம்பு குறையுது, மற்றது என்னென்ன ஒர்க் அவுட் செய்கிறேன், அது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒழுங்காக டயட் இருந்து ஒழுங்காக நான் ஒழுங்காக ஜிம்முக்கு போனேன்னு சொன்னால் நல்ல வேறு லெவலில் ஒரு உடம்பு வருமேன்னு சொன்னால் நான் கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக ஜிம் செய்து கொண்டிருக்கேன். செய்து செய்து விடுறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த வருஷத்துல இருந்து ஃபுல்லாக விட்டாச்சுன்னு தான் சொல்லணும். 4ஆம் மாதம் இப்போ கடை வந்தனோ அதுக்கு பிறகு பெருசாக ஒர்க் அவுட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு கூடினது தான் மிச்சம். இந்த வருஷம் ஃபுல்லாக ஜிம்மையும் செய்து ஃபுல்லாக டயட்டையும் பிடிச்சி வேறு லெவலில் கொண்டு போகணும்னு தான் ஒரு பிளானில் இருக்கிறேன். ஒரு தடையும் பெறா இருந்தால் நல்லா, அப்படி இருந்தால் பிஸ்னஸும் நல்லா போகும், யூடியூப்பும் நல்லா போகும். பார்ப்போம். சரியோ? நான் இப்போ உடம்பு குறைக்க துவங்குறேன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ வந்து முதல் நாள் போடுவேன். அதுல இருந்து அந்த நாள் ஆரம்பிச்சு சரி, அதுல இருந்து அந்த நாள் ஆரம்பிச்சு சரியா அந்த சேலஞ்ச் பார்த்தீங்கன்னு சொன்னா 120 நாளைக்கு போகும். இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா நடைப்பயணம் போயிருந்தேன் நான் கிட்டத்தட்ட 107 நாள். அதுக்கு முதல் வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் போயிருந்தேன் நான், இதே டைம் தான். அதுக்கு முதல் வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா சைக்கிள் பயணம் போயிருந்தேன் நான். ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு பயணம் கொண்டு போவேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட பயணம் ஜிம் பயணமா போகும். அதாவது ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்குள்ள போற ஒரு பயணமா தான் போக போகுது. அந்த ஆரோக்கியமான வாழ்வுக்குள்ள போய்க்குள்ள எங்களோட வாழ்க்கையும் நல்லபடியாக அமையும். இனி பார்த்தீங்கன்னு சொன்னா பழையபடி சமைக்கிறது நான் தான், எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். வீடு கூட்டுறது, கழுவுறது எல்லாமே நான் தான் செய்ய வேணும். போய் பழகுவோம் திருப்பி மறுபடியும். ரெண்டாவது அப்பா ரெண்டா அப்பா செய்து வந்தவர். இனி திருப்பி நான் துவங்க வேணும். எல்லாத்தையும் பழகினா தான் நல்ல விஷயம். 3 விஷயம் முதல் சொன்ன மாதிரி 3 விஷயம்: ஜிம், பிஸ்னஸ், யூடியூப். அவ்வளவும் வேறு லெவலில் கொண்டு போகணும். அண்ணாக்கும் கல்யாண வீடு உங்களுக்கு தெரியும், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்கள். அதுக்கு அடுத்து நான் அப்பாவுக்கு மெயினாக போகிறார். அப்பா கிட்டத்தட்ட போய் நிற்பேன்னு தான் நினைக்கிறேன். நிற்கத்தான் வேணும். வேண்டாம் பிஆர்ல தானே போகிறார்.
அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவை செக் பண்ண என்னத்துக்கு பிஆரில் வந்து இவ்வளோ காலம் இங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி, அதாவது போன வருஷம் போய்க்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஆர்லாம் போயிருந்தவர். அப்போ என்னத்துக்காண்டி இவ்வளோ காலம் 9-10 மாதம் நிற்கிறேன்னு சொல்லி அப்பா விசாரிச்சவையாம். இப்போ திருப்பி போகிறார், நிற்கிறாரோ திருப்பி வாராரோ தெரியல. அம்மாவும் வர்றதுக்கு தான் நிற்கிறா. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் அலஸ்டின் அண்ணையாக்களை சந்திக்க போகிறோம். சரியோ? இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போர்ட் சிட்டிக்கு வந்திருக்கிறோம். போர்ட் சிட்டி உண்மைக்குமே அழகாக தான் இருக்குது. முதல் முறையாக நான் வந்திருக்கிறேன். அதாவது அப்பா இறக்கி போட்டு இங்கே கொழும்பு வந்து அப்படியே எங்களோட அலஸ்டின் அண்ணையாக்கள், கேன் அண்ணையாக்கள் இதோட நான் ஜாயின்ட் ஆகிட்டேன். இந்த துறைமுக நகரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலுக்குள்ளே மண்ணை கொட்டி அது ஒரு, அதாவது ஒரு பெரிய நிலப்பரப்பாக்கி வச்சிருக்கணும். இந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு எல்லை ஒன்று வச்சிருக்கணும் குளிக்கிறதுக்கு. எல்லா இடத்தையும் குளிக்க இயலாது. ஒரு எல்லைக்குள்ளே தான் நாங்கள் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்க ஃபுட் கட்டுகள் இருக்குது. வேறங்க ஃபுட் கோர்ட் அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு உள்ளுக்கு. இந்த இருந்து சாப்பிட்ற இடத்த பாருங்க, அந்த மாதிரி தான் கட்டி வச்சிருக்கணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு இடத்தை, அதாவது பாண்டிச்சேரியில் ஒரு தீவுக்குள்ளே பார்த்துருக்கிறேன் நான். இங்கே இளநியல் வச்சிருக்கணும் இந்த பக்கம். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இங்கே வந்திருக்கணும். பார்க்குறதுக்கு சைனாக்காரர் மாதிரியே இருக்குது. நல்ல காத்தோட்டமாக இருக்குது. கடற்கரை தானே, சரியான காத்தோட்டமாக இருக்குது. இந்த வேறங்க போர்ட் சிட்டிக்குள்ளே இருக்கிற இந்த படகை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கண்ணாடி மாதிரியே இருக்குது. ஆனால் முதல் முதல்ல விரைக்கெல்லாம் வேறு கலரில் இருந்திருக்கு, இப்போ கலர் மாறி போட்டது வேறங்க. இந்த உள்ளுக்கு எல்லாம் என்னவோ எல்லாம் இருக்காங்க. குழந்தை பிள்ளைகள் விளையாடக்கூடிய இடமெல்லாம் கிடக்குது கொஞ்சம். இதை பாருங்க எப்படி இருக்கிறது சொல்லி சின்ன பிள்ளைகள் ஏறி ஏறி விளையாடலாம் போல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே குளிச்சு கொண்டிருக்கணும். எங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு கடைகள் இருக்குது வேறங்க. கூடுதலாக எங்கால கடைகள்லாம் இருக்குது. வேறு வேறு விஷயங்களெல்லாம் வர்றதுக்கு காத்து இருக்குது. ஆனால் டைம் எடுக்கும். இது ஃபுல்லாக முடிய கனகாலமாக நினைக்கிறேன் நான். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டியூட்டி ஃப்ரீ இருந்தது என்ட்ரன்ஸில் வரைக்கல. கடலை பாருங்க என்ன மாதிரி இருக்குதா. கடல் தண்ணிக்கு கால் வைக்க நல்லா இருக்கு, குளிருது போல. என்ன இது சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு தானே என்ன இது?
இல்ல, நீங்களும் விளையாடலாம், நீயும் விளையாடலாம்.
ஆ
உள்ளுக்குள்ள வச்சு அப்படியே ஒண்ணு தண்ணிக்குள்ள போட்டு.
ஆமா, இந்த கதை ஒன்று கேள்விப்பட்டேன்.
ஆ, அது கடலுக்குள்ள எப்படி இருக்கிறாங்க
ஆ ஆமாம், வேகம் குறைவு தானே. ஆனா ஆமாம், வேகம் குறைவு தானே. அந்த கடல் எல்லாம் கிட்ட கிட்ட வருது தெரியும். இந்த இவ்வளோ தூரம் வருது. ஆமாம், இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டுது. ரைவணி ரைவணி போகுது, கடைசி மட்டும் போய் செத்து போட்டுது. ஆமாம், குட்டி ஆமை கேள்விப்படலையா அது?
கேள்விப்படாது.
இந்த வேறங்க வேறு இது வந்துட்டுது இவ்வளோ தூரம். ஒரு சின்ன டைமும் முக்கியம் விளங்குதோ.
டைமிங் முக்கியம்.
கடமையான வெயில் ஒன்று இருக்கிறான்.
கடும் வெயில் அடிக்குது. நீங்கள் இப்போ எத்தனை நேரம் வந்த நீங்கள் போர்ட் சிட்டிக்கு?
5 தானே வந்துருப்போம்.
நான் ஒரே ஒரு கதை வந்தேன். நான் இப்போதான். இந்த நகரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீன நகரம் தான் சொல்கிறது. பின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனாக்கார அக்காரல் வந்து அங்கேருந்து வந்து இங்கே கடை போட்டு வச்சிருக்கிறா. இங்கே காட்டுறேன் பாருங்க, இந்த இடத்துல பார்த்தா தெரியும்.
போய்
இந்த இந்த பாதான் சைனால இருந்து வந்து இங்கே கடை போட்டிருக்கா. பார்த்தீங்களோ, நல்லா இருக்குது, காத்தோட்டமாக இருக்குது. நல்ல ஒரு ரிலாக்ஸான இடம்னு தான் சொல்லுவோம். என்ன ஏதாவது நீங்கள் ஏதாவது மன வருத்தத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கடற்கரையில் வந்து காத்தோட்டமாக இருக்கலாம்.
இருக்கலாம்.
உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன மன வருத்தங்கள் கொஞ்சமாவது போகும். என்ன
உங்களுக்கு பிடிச்ச ஆக்களோட வந்து இதில் இருந்து ரிலாக்ஸ் ஆகி போகலாம்.
ரிலாக்ஸாக கதைச்சிட்டு போகலாம். பிடிச்சாகண்டா என்ன லவ்வர் மேரேஜ் சொல்கிறீங்களோ?
லவராகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பிடிச்ச ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம்.
ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம். இப்போ அண்ணன் என்ன மாதிரி ஃபோர்ட் சிட்டிக்கு வந்திருக்கிறோம்.
போர்ட் சிட்டிக்கு வந்திருக்கிறோம்.
என்ன கடும் வெயிலாக கிடக்குது.
என்ன கட்டம்? உந்த வீடியோ பார்க்குறாங்க கேட்க போய் நம்ம எங்கட வீடியோவில் ஒன்று காட்டலையேண்டு.
நேற்று போட்ட வீடியோ அப்படி ஒரு வீடியோ உண்டு, எல்லாரும் நினைச்சு கொண்டு திருப்பி நான் கனடா போயிருப்பேன்.
நேற்று ஆள் கனடா போயிட்டு இன்றைக்கு ரிட்டர்ன் வந்துட்டு இங்க எங்களோட வந்து நிக்கிற.
நேற்றே வந்தாச்சு. நேற்றுலேருந்து வீடியோவில் வரையில நான் என்ன அந்த வீடியோ போட்டா
வேற இல்லை, அதான் வேற இல்லை. இவனை 2 நாள் நாங்க குழம்புல பொத்தி பொத்தி வச்சிருக்கிறோம். களவா
களை வச்சிருக்கிறோம், கடத்தி வச்சிருக்கிறோம்.
கடத்தி வச்சிருக்கிறோம்.
ஆனால் போர்ட் சிட்டி நல்லா தான் இருக்கு. ஆனால் வெயில் கடுமையாக இருக்குதுங்க.
வெயிலா இருக்கு.
பின்னேற டைம் என்ன நல்லா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட பள்ளிக்கு பிள்ளைகள் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க இந்த இடத்துல.
ஒண்ணு ஓமடா.
ஆனால் நல்ல கடைகள் எல்லாம் கிடக்கு. என்ன பெரிய பெரிய கடைகள் எல்லாமே நெஞ்ச
எல்லாம் காசு இருந்தா என்ஜாய் பண்ணலாம்.
கூட வாங்க விலை சாப்பாடு.
கொஞ்சம் கூட
அவ்வளாண்டு இல்லை என்ன காசு எல்லாத்தையும் காசு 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 தான் வேணும்.
தான் உலகமாடா கடவுளுக்கும் அது தெரியுமாடா.
காசு தான் உள்ள. சரி, இந்த பில்லை பாருங்க, சைனா பில் போட்டிருக்கணும்.
ஒரு பட்டிஸ் மாதிரி ஒன்று தருவான் போரு.
அது பட்டிஸ் இல்லை ஐயா, அது வேறு.
டம்ப்ளிங்
அது எங்கே சாப்பிட்ணான்னு சொல்லுங்க அப்போ. நீங்கள் சொல்கிறது நான் காஷ்மீரில் எங்கேயோ சாப்பிட்னேன்.
டம்ப்ளிங் மோமோஸ் கொழுக்கட்டை மாதிரி இருக்கு.
மோமோஸ். ஓ, இது என்ன டம்ளிஸோ?
இது டம்ப்ளிங் பட்டிஸ் மாதிரி வரும்.
இந்த 1100 ரூபாயோ?
எல்லாம்
1100 ரூபாயோ ஒன்றோ வாங்கினீங்கள் அப்போ?
ஆறு
சின்ன சின்ன உருண்டை பேரும்
இல்லை, இந்த பேட்டிஸ் ஒன்று வரும்.
ஆனால் பில்லை பாருங்க, சைனா பில்.
மோமோ.
மோமோஸ் இல்லை, டம்ப்ளிங்.
இந்தாங்க, 4 கொழுக்கொடியோட வந்திருக்கிறார் எங்கட பூனை சொன்ன
இவ வந்து ஆர்டர் பண்ணின சைனா சாப்பாடு வந்துட்டு இதான் அந்த சைனா மைனா. இவ்வளோத்துக்கும் வந்து இந்த கொழுக்கட்டை அங்கட அம்மம்மா சுட்ட கொழுக்கட்டை கூட இந்த மூன்று சேர்த்து தான் பேரு. இந்த கொழுக்கட்டைக்கு 1200 ரூபா கொடுத்துருக்கு.
1100 ரூபா.
1100 ரூபா.
அப்படி பிடிக்காத, ஒரு கையால அப்படி.
சைனா சாப்பாடா.
கையால சாப்பிட்றா விழுந்தாலும் கூட.
டேய் 1100 அடே.
விழுந்துரும். 700 ரூபா. ஆமா பிடிச்சிட்டான். ரைட், வாயில தூக்கி ஓட்டு.
போட்டோ
ஆமா, வெல்டன். ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம். சுடுது கொஞ்சம் உள்ள.
சம்சாக்கில் வைக்கிற மாதிரி ஒரு இது ஒன்று வச்சுக்கிறாங்க.
இது வருமா?
உள்ள இருக்க சிக்கன்.
அது நாங்கள் இடியப்பம் சுட்டாப்புற மா கொஞ்சம் மிச்சம் தானே.
இங்க அவன் சாப்பிட்றான் பாரு.
எங்களுக்கு இப்ப ஜெரின் சூப்பு தடி வாங்கி தந்தவர். சைனா சூப்பு தடியா
நாங்களும் வரோம். நாங்களும் ஏய்
நல்லா இருக்கு. என்ன கலர் கலரா கிடக்கு.
அந்த முந்தைய இந்த கடாய் வரும் தெரியுமா?
ம்
எதுடா கடாவி?
நல்லா இருக்கும். இப்ப நாங்கள் வெள்ளவத்தைக்கு வந்திருக்கோம். யாழ் லீட் ஹவுஸ்ன்னு சொல்லி. எங்க என்ன இருக்கு கடை? எந்த கடை? எந்த கடை? அங்க இருக்குதா? யாழ் ஹோட்டல்னு சொல்லி கிடக்குது வேறங்கோ. இந்த கடைக்கு தான் சாப்பிட வந்திருக்கோம் நாங்கள். சாப்பாடு கடைக்கு போயிருந்தோம் நாங்கள். சரியான அதாவது பிஸியான சாப்பாடு கடை போல. ஆகையால இங்கே ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு வந்திருக்குது, வேற லெவல் சாப்பாடு. இது பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டு சாப்பாடுங்கோ. இங்கே நாங்கள் கடையில் மீன் பொரியல் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் மீன் பொரியல் இனி வரும். இது பார்த்தீங்கன்னு சொன்னா கயனன் சித்தி வீட்டில இருந்து வந்த சாப்பாடு, தரன் சாப்பாடு. நான் நினைச்ச மாதிரியே வெள்ளார சம்பல் வந்திருக்குது, பீட்ரூட் சம்பல் வந்திருக்குது. நினைச்சு நான் அதாவது கடையில் சாப்பிட போறோம்னு சொல்லி ஏற்கனவே கட்டி வச்சிருந்தது இருந்தது. என்ன இவர் வாங்கி வந்தவர் வீட்டை போய் உண்மைக்கும் அருமையா இருக்க போய் சாப்பிட இல்லை. நாங்கள் கடையில் இருக்கிறத நினைச்சு போட்டு நீங்க நினைச்சிருப்பீங்க இது கடை சாப்பாடு இல்லைங்க.
எல்லாம் தனித்தனியா போட்டு.
கடையில் மீன் பொரியல் மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்க மீன் பொரியல் வந்திருக்குது. ஆ.